சென்னையில் கிளாம்பாக்கத்தில் ரெண்டு நாளாக nurse எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆயிரம் பேர்கிட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு நம்மளை கவனிக்கிறது நர்ஸுங்க தான். ஆனால் அந்த நர்ஸுங்களுடைய வாழ்க்கையே இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. இப்படி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க, இப்போ செவிலியர்கள். இந்த நாட்டில் என்னதாங்க நடக்குது? ஏன்னா நம்ம அத்தியாவசியமாக தேவைப்படுற துறையாக இருக்கிற துறைங்கள்லேயே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்படி இருக்கும்போது இந்த கவர்மெண்ட் எப்படி சரியாக இயங்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்கன்ட்டு நமக்கு புரிய மாட்டேங்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்க, எதனால் இப்படி பண்ணுறாங்க? இப்போது இவங்க போராட்டம் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அவங்க சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஆட்சியில் வந்தாக்கா இந்த மாதிரி செவிலியர் வேலையெல்லாம் நிறையா இப்போ பர்மனெண்ட் இல்லாமல் இருக்குது, அதெல்லாம் பர்மனெண்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. கோவிட் டைம்லேயும் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த அவங்க சொன்ன வாக்கை வந்து அவங்க செய்யவே இல்லையா டிஎம்கே சைட்லேருந்து. ஸோ அதை கேட்டு தான் இப்போ போராட்டம் பண்ணுறாங்க. நாங்கள் பத்து வருஷமாக எட்டு வருஷமாக வேலை செஞ்சுன்னு இருக்கோம், எங்களுக்கு ஒரே சேலரிலேயே டிஃபால்ட்டாக கான்ட்ராக்டில் வந்து செய்ய சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஷிஃப்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிறாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, லீவு சரியாக கொடுக்கறதில்ல, எங்களுக்கு ஜாபை பர்மனெண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு இப்போ போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஊரப்பாக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து நம்ம டிஎம்கே பற்றி தான் தெரியுமே, நைட்டோட நைட்டாக போயிட்டு எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ கிளாம்பாக்கத்தில் வந்து போராட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாளாக இங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயுமே அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. நேற்று நைட்டு போயிட்டு எல்லாரையும் கைது பண்ணி அடைச்சி வச்சுருக்காங்க அதே மண்டபத்தில், ஊரப்பாக்கம் கொண்டு போயிட்டு ஒரு மண்டபத்தில். ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி போராட்டம் பண்ணாக்கா அதுக்கு என்ன ப்ராப்ளம், அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ட்டு, என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா அதுக்கான சொல்யூஷனை தான் கொடுக்கணும். ஸோ அதை விட்டுட்டு இவங்க என்னடானா போராட்டம் பண்ணாதீங்க, நாங்கள் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போகிறாங்களா, இல்லை அது கூட சொல்லாமல் போராட்டம்லாம் பண்ணக்கூடாதுன்னு மிரட்டிட்டு போகிறாங்களா அப்படின்ட்டு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதில் என்ன சொல்யூஷன் அப்படி தான் பார்க்கணும். அதை விட்டு இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிலாம் கொண்டு போகக்கூடாது. இப்போது நீங்கள் ஏதோ ஒரு இன்சிடென்ட் எங்கன்னா ஒன்று நடந்துச்சுனாக்கா எதிர்கட்சி தரப்புல நீங்கள் உடனே போயிட்டு அங்கே பார்க்குறீங்களா முதலமைச்சர் வரைக்கும். இங்கே பண்ணிட்டு இருக்காங்களே, இங்கே வந்து பார்க்க எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்குலாம்? ஏன் வந்து ஒரு வார்த்தை இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்ட்டு வந்து நீங்கள் சொல்லிட்டு போனாக்கா அவங்க போக மாட்டாங்களா அவங்க வேலைக்கு? அதுலேயும் ஒரு nurse சொன்னாங்க, ரெண்டாயிரம் பேர்கிட்ட எங்களுக்கு பர்மனெண்ட் ஜாப் வாங்கி தரோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் செய்யவே இல்லை. இவங்க வந்து அதுக்கான வேக்கன்சி இல்லைன்றாங்க. ஆனால் வேக்கன்சிலாம் நிறையா இருக்குது. கொஞ்சம் பேர் வச்சுக்கின்னு அவங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஷிஃப்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி அவங்களே ஓவராக, அதாவது ஒர்க் ஹார்டாக அவங்களுக்கு கொடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி அவங்களையும் கஷ்டப்படுத்துகிறாங்க இருக்கிறவங்களையும். எங்களுக்கு ஏன் ஜாப் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி நிறையா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முக்கியமாக இங்கே வந்து எந்த கட்சிகளும் போயிட்டு அந்த அளவுக்கு பெருசாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். இப்போது Tvk சைட்லேருந்து போயிட்டு பார்த்துருக்காங்க. ஸோ அது என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இப்போது டிஎம்கே சைடில் வந்து எதனா ஒன்று அவங்க அமைச்சருங்க சொல்கிறதெல்லாம் ஒன்றும் எடுத்துக்கிற மாதிரி இல்லைங்க. நீங்கள் எதனா வேகன்சி இருந்தால் தானேப்பா போட முடியும், இல்லைன்னா எப்படி போட முடியும்? நீங்கள் அது வாக்குறுதி கொடுக்கும்போதே அதெல்லாம் எண்ணி பார்க்கணும், நினச்சி பார்த்துருக்கணும். ஓ, நம்ம இப்படி சொல்கிறோமே, அப்போ அப்படி பண்ண முடியுமா அந்த டைமில் அப்படின்ட்டு. நீங்கள் செய்ய முடியலன்னா செய்ய முடியலன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து டிஎம்கேல வாக்குறுதியெலாம் கொடுத்தாங்கல்ல, இனிமேல் ஃப்யூச்சரில் அவங்களுக்கு பயம் இருக்கும். ஏன்னா இப்போ Tvk சைட்லேருந்து இப்போ விஜய் எப்படி ஒரு ஒரு மாவட்டமாக போயிட்டு பேசும்போது அங்கங்கே என்ன வாக்குறுதிலாம் கொடுத்தாங்களோ எதெல்லாம் செய்யலையோ அது எல்லாமே சொல்லி காட்டுறாருல்ல, சொன்னீங்களே செஞ்சிங்களான்ட்டு ஜெயலலிதா அம்மா சொல்கிற மாதிரி. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும் கண்டிப்பாக, நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறோம் அந்த மாதிரி பண்ணுறோம்னு சொல்லி விட்டோமே, இப்போ எதுவுமே பண்ணலையே, பாதி கூட பண்ணல, இப்போ கேள்வியாக கேட்டு சாகடிக்கிறானுங்க அப்படின்ட்டு மைண்டில் ஒரே ப்ரெஷராக இருக்கும்னு நினைக்கிறேன் டிஎம்கே சைட்லேருந்து. ஸோ அதனால் இனிமேல் யோசித்து சொல்லுவாங்க எது செய்கிறோம் அப்படின்ட்டு. இப்போது Tvk சைட்லேருந்து இந்த மாதிரி தளபதி வீட்டுக்கு ஒரு காரு வ இருக்கிற அளவுக்கு பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்ட்டு தான் சொல்லியிருப்பாரு ஸ்டார்டிங்லேயே காஞ்சிபுரத்தில். ஆனால் சோசியல் மீடியாவில் என்ன கிளப்பி விட்டாங்க, அவர் வீட்டுக்கு ஒரு பைக் வாங்கி தரேன்னாரு, காருமே வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஓசில் கொடுக்குறேன்ற மாதிரி அந்த மாதிரி கிளப்பி விட்டாங்க. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி அரசியல்வாதிங்க எல்லாருமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி பண்ணுறோம், அவங்க ஆட்சியில் இது சரியில்லை அப்படின்ட்டு வாய் விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த வாய் விட்டாக்கா அதை காப்பாற்றணும், சொல்லு சொன்னால் அதை காப்பாற்றணுங்க. அதை விட்டு சும்மாலாம் சொல்லிட்டு விட்டுட்டு போகக்கூடாது. ஏன்னா அது தப்பாக போய் முடியும். அதனால தான் இப்போல்லாம் நிறையா போராட்டம் நடக்குது. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் பண்ணிடுறோம், நாங்கள் ஃப்யூச்சரில் உங்களுக்கு இது பண்ணுறோம் அது பண்ணுறோம்னு சொல்லி நல்லா லட்டு கொடுக்குற மாதிரி கையில் கொடுத்து அதை வந்து சாப்பிட சாப்பிட போகும்போது எடுத்துட்டாக்கா, அதுவும் இல்லாமல் அவன் வச்சுன்னு இருக்கும்போது கம்முன்னு இருக்குது, சாப்பிட போகும்போது பிடுங்கிட்டாக்கா கம்முனா இருப்பான். ஸோ அந்த மாதிரி தான் இப்போது. ஸோ சென்னையில் இப்போ இந்த நர்ஸுங்களுடைய நிலைமையை பார்க்க எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்க அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்க. நீங்கள் கேட்கலாம், ஹாஸ்பிட்டல் டாக்டர் எல்லாருமே ஃப்ரீயாக தான் வேலை பார்க்கணும், அது ஒரு துறையாக பார்க்கக்கூடாது, அது ஒரு வேலையாக பார்க்கக்கூடாது, கம்மி சம்பளமாக இருந்தாலும் சரி மக்களுக்காக உழைக்கணும், மக்கள் உயிரை காப்பாற்றுறது ஒரு கடவுள் மாதிரி, அந்த மாதிரிலாம் சொல்லணும்னா அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்க, உங்கள் கடைக்கு எந்த nurse எந்த டாக்டர் வந்தாலுமே ஃப்ரீயாக கொடுத்துருவீங்களா? எல்லாமே கொடுக்க மாட்டீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தான் இது எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு அத்தியாவசியமான ஒரு தொழிலாக இருந்தாலுமே அவங்களுக்குன்ட்டு குடும்பம் நடத்தணும்னா அதுக்குன்ட்டு ஒரு வேணும், ஒரு நிதி, ஒரு பணம் வேணும், கொஞ்சம் செலவு ஆகும். ஸோ அவங்களுமே ஃபேமிலி ரன் பண்ணணும்ல, அவங்களுக்கும் குடும்பம் குழந்தை குட்டின்னு இருக்குல்ல. ஸோ அவங்களுமே பார்க்கணும். இப்போ இருக்கிற கொஞ்சம் பேர் நர்ஸுங்களை வச்சு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் ப்ரெஷர் போட்டு அவங்களுக்கும் சரியாக லீவ் கொடுக்கறதில்ல. எதுக்கு தேவையில்லாமல் அவங்களும் பேஷண்ட்லாம் சரியாக கவனிக்க முடியாது அவங்களுக்கு கொடுக்குற ப்ரெஷர்னால. இந்த ஜாபில் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கணும். அவங்க ஃப்ரீடம் இருந்தால் தான் வரவங்க போகிறவங்கள பார்க்க முடியும், ஃப்ரீடமாக கரெக்டாக அவங்களுடைய மைண்டு கரெக்டாக இருக்கும், அப்போ தான் கரெக்டாக ஒர்க் பண்ண முடியும். இந்த ஹாஸ்பிட்டல்லையே இந்த மாதிரி இருந்தாக்கா ஃப்யூச்சரில் இந்த மாதிரிலாம் போச்சுனாக்கா நம்மளுடைய ஹெல்த் சிஸ்டமே மோசமாக இருக்கும். அது நினச்சி பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கேட்கலாம், அவங்க என்ன ப்ரோ, அவங்க அவங்களுக்கு ஜாப்பு வேணும் அப்படின்ட்டு அவங்க ஜாப் பர்மனெண்ட்டுக்காக அவங்க போயிட்டு போராட்டம் பண்ணுறாங்க, இது ஏன் நம்ம கவனிக்கணும் அப்படின்ட்டு பொதுமக்கள் கேள்வி கேட்கலாம். நம்ம கவனிச்சே ஆகணும். ஏன்னா அது சும்மா வேற ஒரு வேலையெல்லாம் கிடையாது. நம்ம போயிட்டு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு, இல்லை பிபிஓவில் வேலை செஞ்சுட்டு, இல்லை கார்பரேட் கம்பெனியில் போயிட்டு ஒரு மிஷின் ஓட்டணுமா வந்தோமா போனோமா அப்படின்ட்டு இல்லை. அவங்க அவங்களுடைய தொழிலே அவங்களுடைய வேலையே என்ன, ஹெல்த்து ஹெல்த்து சம்மந்தமாக எந்த இஷ்யூ, எவ்வளோ இஷ்யூ வருது இப்போ ஹெல்த்து சம்மந்தமாக. ஏன்னா இப்போ சின்ன சின்ன வயசில் ஹார்ட் அட்டாக் வருதுங்க, இதய நோய் ஏன் வருது? இதயம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் தெரியுமா? அங்கே அப்போல்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க ஆளுங்க, அவ்வளோ சீக்கிரம் ஹார்ட் அட்டாக்கே வராது, பிளட் ப்ரெஷர் இருக்காது, சுகர் இருக்காது. இப்போ எல்லாருக்குமே வந்துச்சு சின்ன சின்ன வயசுலேயே. இதுக்கெல்லாம் என்ன ரீசன்? நம்ம ஃபுட்டு தான். நம்ம ஃபுட்டு சரியாக எடுத்துக்கிறது இல்லை, ஹெல்த்தாக இல்லை, இது எவ்வளோ பேக்ரவுண்டில் பேச போனால் எவ்வளோ தூரம் இருக்குங்க. ஸோ இந்த நிலமையில இப்போ ஹெல்த் கேர் சிஸ்டமே இப்போ சரியில்லை நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தானே நம்ம எல்லாருக்குமே. ஸோ முதல்ல எதில் ஒழுங்காக இருக்குமோ இல்லையோ, சிட்டியை தூய்மையாக வச்சுக்கிற தூய்மை பணியாளர்கள் ஒழுங்காக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த்து, இப்போது ஹெல்த் இஷ்யூனா போகிறோன்னா இப்போல்லாம் ஒரு தலைவலி ஜுரம் வந்தாலே இப்போல்லாம் டைபாய்டு ஜுரம் நிறையா வருது. ஸோ இந்த சீசனில் இப்போ நிறையா அந்த மாதிரி வருது. அந்த மாதிரி டைபாய்டு ஜுரம்னு போனாக்கா அங்கே போயிட்டு அட்மிட் ஆகணும், பெட்டில் கொஞ்ச நாள் இருக்கணும். யார் உங்களெல்லாம் பார்ப்பாங்க? நீங்கள் காசு கொடுக்குறீங்க கரெக்டு, பார்க்கணும்ல, அதுக்கு ஆள் இருக்கணும்ல, அதுக்கே இங்கே ஆள் டிமாண்டாக இருக்குது. அந்த துறையை ஏன் கரெக்டாக போடல வேலைக்கு, அந்த வேலைக்கு ஏன் ஆட்கள் எல்லாம் சரியாக போடல அப்படின்ட்டு தெரியல. அதுக்கும் சரியான அவங்க விளக்கம் சொன்னாக்கா கரெக்டாக இருக்கும், அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தயவுசெய்து கான்ட்ராக்டில் இருக்கிறதெல்லாம் நிரந்தரமாக பண்ணுங்கள். தயவுசெய்து இது கவர்மெண்ட் ஜாப்பில் கான்ட்ராக்டே கொண்டு வராதிங்க. ப்ரைவேட் கம்பெனிங்க தான் ஏதோ சரிப்பா அவங்ககிட்ட வாங்குற ஒரு வரிக்காக நீ பண்ணுறேன்னு வச்சுக்கேன், கவர்மெண்ட் ஒத்துக்கிற ப்ரைவேட் வந்து கா கான்ட்ராக்டில் பண்ணுறதுக்கு அவங்க நிறையா வரி வருது, ஸோ அதனால் கவர்மெண்ட்டு கொஞ்சம் லாபம் எடுக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் ஏன் கான்ட்ராக்டில் பண்ணுறீங்க? அது எனக்கு புரிய மாட்டேங்குது. தெரிஞ்சால் தயவுசெய்து நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், யாருக்காவது தெரிஞ்சால் நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன் இப்படி கவர்மெண்ட் பண்ணுறாங்க, கான்ட்ராக்டில் ஏன் கொண்டு வராங்க? அவங்ககிட்ட காசு இல்லையா? பர்மனெண்ட்டாக போட்டால் காசு அதிகமாக கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. அவங்களுக்கு வந்து ஜாப் நமக்கு பர்மனெண்ட்டுன்ற ஒரு ஒரு ஆசை, ஒரு அதாவது ஆசைன்னு இல்லை, ஒரு கவலை இல்லாமல் இருப்பாங்க. எப்பா நம்மளுக்கு பிரச்சனை இல்லைப்பா, நம்ம பர்மனெண்ட்டாக இருக்கும் ஜாபில் அப்படின்ட்டு ஒரு தைரியமாக இருப்பாங்கல்ல. அங்கங்கே ஒயின் ஷாப் வச்சு சம்பாரிச்சிட்டு அதனாலே நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் போவாங்க அந்த ஒயின் ஷாப்னாலே. ஸோ இப்போது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு, அங்கங்கே ஒயின் ஷாப்பு கடைங்களை திறந்து வச்சிருக்காங்க கவர்மெண்ட்டு. குடிச்சிட்டு உடம்பு சரியில்லாமல் நாசமாக போன்ட்டு. அவனுங்க உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு அங்கேயும் பார்க்க நர்ஸ் இல்லை. ஸோ எங்கே போகிறது? இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரிலங்க. ஸோ இது வந்து ஒரு சாதாரண ஒரு நர்ஸுக்கான ஒரு போராட்டம் கிடையாது. இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபு. அதுவும் இல்லாமல் நம்ம கவர்மெண்ட் சொன்ன வாக்குறுதி, அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய ஹார்ட் ஒர்க் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சேர்ந்ததுக்கான ஒரு போராட்டமாக தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே சப்போர்ட் பண்ணி ஆகணும். சப்போர்ட் பண்ணுனா நீனா ப்ரோ அங்கே போயிட்டு போராட்டம் பண்ண சொல்கிறியா அப்படிலாம் இல்லைங்க. நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கணும், நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ இப்போ நம்மளால் சோஷியல் மீடியா மூலிமா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணால் போதும். ஸோ இது வந்து அவங்கள அடக்குமுறை பண்ணுறது, அவங்கள கலைச்சி விடுறது கூட்டத்தை, இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறவங்கள வந்து கொஞ்சம் அவமதிப்பு பண்ணுறத முதல்ல நிறுத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களே கஷ்டப்பட்டு உண்ணாவிரதம் மாதிரி பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த மாதிரிலாம் நர்ஸுங்க அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டில் உண்ணாவிரத போராட்டம் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு எதனா ஒரு நல்ல முடிவு கவர்மெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எதனா தப்பாக பேசியிருந்தால் அது என்னன்ட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், நம்ம நாட்டில் என்ன நடக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி முக்கியமான ஒரு சில துறைகள்லாம் இருக்குது, இது இல்லைன்னா நாடே இயங்காதுன்ற மாதிரி அந்த துறைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஜாப் அஷூரன்ஸ் கொடுக்கணும் அவங்க செய்கிறவங்களுக்கு. ஏன்னா அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, சும்மா ஓபி அடிஸ்ட்லாம் இல்லை.
ஸோ அவங்களுக்கான ஊதியத்தை அவங்க கொடுத்தே ஆகணும். அவங்களுக்கான ஜாப் அஷூரன்ஸ் அவங்க கொடுத்தே ஆகணும். கவர்மெண்ட் அதுவும் முக்கியமாக, ப்ரைவேட்னா கூட பரவாயில்ல, கவர்மெண்ட். இப்போ நிறைய கவர்மெண்ட் ஜாப்பு ப்ரைவேட்டாக மாற்றிட்டு வராங்க. எங்கே போய் முடிய போதோ தெரில.
Latest tamil news.